Friends, welcome back to my channel Sindhu Sekar lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, bad கமெண்ட்டை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் நம்ம பிஸ்னஸோட ப்ரொமோஷன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, பிஸ்னஸ் ப்ரொமோஷன் தான் சொல்ல போகிறேன். நான் வந்து saree வந்து ஹோல்சேலில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? நம்மளோட sarees வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த அளவுக்கு அந்த ரேஞ்சில் நம்மக்கிட்ட இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு saree எடுத்தால் கூட அது டூ ஃபிஃப்டியோ த்ரீ ஃபிஃப்டியோ what ever it is, எந்த saree எடுத்தாலும் ஒரு saree எடுத்தால் கூட நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவும், தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி ரெண்டுக்குமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? நம்மக்கிட்ட இருக்கிற saree நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து அது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா டேமேஜ் இருக்குமோ, திருப்பி ரிட்டன், அதெல்லாம் எதுவுமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. Because நம்ம saree எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஒரு விஷயம். இன்னொன்று வந்து நான் உங்களுக்கு பேக் பண்ணும்போது வீடியோ எடுத்து உங்களுக்கு அதை சென்ட் பண்ணிட்டு தான் நான் பேக் பண்ணுவேன். ஒரு விஷயம், ஏன்னா அதில் எதுவும் டேமேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து பேக் பண்ணுவேன். வீடியோ எடுத்து உங்களுக்கு அதை அனுப்பிட்டு தான் நான் பேக் பண்ணுவேன். அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். இன்னொரு விஷயம், நான் ஷார்ட்ஸில் வந்து நம்பர் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பர் வந்து கால் பண்ணால் not reachable வருது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா அது வந்து வாட்ஸ்அப்புக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், பிஸ்னஸ் வாட்ஸ்அப்புக்காக. Because அது ஏன்னா நிறையா பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க நம்பரை. இதுக்காகவே கால் பண்ணிட்டு saree பற்றி பேசுகிறேன்னு சொல்லி கால் பண்ணி அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. அதனால் எனக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை. அதனால் நான் அதை வந்து வாட்ஸ்அப்புக்காக மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் அந்த நம்பர் நம்ம நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த நம்பருக்கு கால் வரும். நீங்கள் பயப்பட வேண்டிய ஐயோ நம்ம அமௌண்ட் பே பண்ணிட்டோமே, நமக்கு வந்து அதை அனுப்புவாங்களா மாட்டாங்களா, எப்படி கால் பண்ணி கேட்குறது. இன்ஸ்டாவோட இதுவும் உங்களுக்கு நான் யூடியூப்லேயே அட்டாச் பண்ணியிருக்கேன், அதுக்கு வேணாலும் கேட்கலாம். பட் கால் பண்ணி கேட்கறதுனாலும் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி தாராளமாக கேட்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நான் கொரியர் போட்டால் ஒன் ஆர் டூ டேஸில் உங்கள் கைக்கு கண்டிப்பாக sarees கிடச்சிரும். என்னோடய sarees video எல்லாமே நான் என்னோடய ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ இன்னொரு ரெண்டு ஒரு நாளில் லாங் வீடியோலையும் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் லாங் வீடியோ பார்க்குறவங்க இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக மட்டும் நான் வந்து லாங் வீடியோலையும் அப்லோட் பண்ணுவேன். ஓகேவா? அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, இந்த saree இது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை எவ் எவ்வளோ தேவைப்படுது, இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லி வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மெசேஜாகவும் சொல்லிக்கலாம். ஓகேவா? அப்புறம் லைஃப்பில் bad கமெண்ட் எப்படி இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க, டாகல் பண்ணி வரீங்க அப்படின்னு கேட்குறீங்க. பேட் கமெண்ட்டுங்கிறது ஒரு பொண்ணாக இருந்தாலும் வரும், ஒரு பையனாக இருந்தாலும் bad கமெண்ட் கண்டிப்பாக வரும். ஓகேவா? சோஷியல் மீடியான்னு சொல்லி நம்ம உள்ளே போயிட்டாலே நல்லது பண்ணாலும் நாலு பேர் பேசுவாங்க, கெட்டது பண்ணாலும் நாலு பேர் பேசுவாங்க. நல்லதாக போடுறவங்களுக்கு பொறாமையில் bad கமெண்ட் போடுறவங்களும் இருக்காங்க. சரியா? இதேமாதிரி நான் இப்படி தான் நினச்சி நான் இப்படி தான் வாழ்வேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன் அப்படின்னு நினச்சி இருக்கவங்களுக்கும் bad கமெண்ட் கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணாலும் bad கமெண்ட் போட தான் செய்வாங்க. குறை சொல்கிறவங்க லைஃப்பில் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்களே ஒழிய அவங்க வந்து அதை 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 தாண்டி மேலே போகவே மாட்டாங்க. ஓகேவா? சோஷியல் மீடியா அப்படின்னு நம்ம வரும்போது நம்மளால் எல்லாமே ஃபேஸ் பண்ண முடியும். bad கமெண்ட் வந்தாலும் ஃபேஸ் பண்ணணும், நல்ல கமெண்ட் இப்போ நம்ம நல்ல கமெண்ட் வந்தால் ஹாப்பியாக எடுத்துப்போம்ல, அந்த மாதிரி bad கமெண்ட் வந்தாலும் ஹாப்பியாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம மனசை வந்து நம்ம வந்து பக்குவப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம சோஷியல் மீடியாவுக்கு வரணும். ஸோ நானும் வந்து ஸ்டார்டிங்லாம் வந்துட்டு ஏதாவது ஒரு ஏதாவது ஒருத்தவங்க இப்போ நம்மக்கிட்ட ஒரு four thousand five hundred subscriber இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே குட்டாக தான் பேசுவாங்க. சப்ஸ்கிரைபர் மட்டுமே தான் நம்மளை பார்க்குறாங்கன்னு இல்லை, நிறைய பேர் நம்மளை பார்க்குறாங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளை யாருனே ஒருத்தவங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் நம்மளை பேசணுங்கிறதுக்காகவே அந்த இடத்துல பேசுறதுக்குன்னு வருவாங்க. அவங்க கூட நம்ம நின்று எதிர்த்து நின்று சண்டை போடுறது இது எல்லாமே வேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், அந்த கமெண்ட் டெலீட் பண்ணுறது, யாராவது பார்த்துருவாங்களோ, நம்ம என்ன நினச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் டெலீட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். சொந்தக்காரங்க இதை நினச்சிருவாங்க அது நினச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இன்னொருத்த ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம வந்து அவங்க இதை நினச்சிருவாங்க அது நினச்சிருவாங்க நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அவங்க நினைக்கிறதுக்காகவே மட்டும்தான் நம்ம வாழ முடியுமே ஒழிய நமக்காக நம்ம என்றைக்குமே வாழ முடியாது. நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம தான் நம்ம லைஃப்பை ஃபேஸ் பண்ணி போகணுமே ஒழிய மற்றவங்க யாரும் வந்து நம்ம கூட சப்போர்ட்டாக நிற்க மாட்டாங்க. ஆறுதல் சொல்லுவாங்க, இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்ல தான் ஆள் இருப்பாங்களே தவிர நம்ம ஹெல்ப் பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு டைம் பண்ணுவாங்க, ரெண்டு டைம் பண்ணுவாங்க, மூணாவது டைம் நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்க்கணும். ஸோ நம்ம லைஃப்பில் நம்ம என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும். ஓகேவா? நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு புரிஞ்சால் போதும். மற்றவங்க எல்லார்கிட்டையும் போய் நம்ம ப்ரூவ் பண்ணி நான் இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணுவேன், நான் வந்து நல்லவன் அப்படி இப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வாழணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி குறை சொல்கிறவங்க நம்ம வீட்டை விட்டு வெளியில் போனால் கூட குறை சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் குறை சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போனால் ஐயோ இவ என்ன இப்படி போடுறாளே அப்படி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இவன் என்ன வீட்டை விட்டு வெளியே வரவே மாட்டேங்கிறா, என்ன பண்ணுறா, என்ன பண்ணுவாளா இருக்கும், இது எல்லாமே அவங்க யோசிப்பாங்க. ஓகேவா? அதனால அடுத்தவங்களை நம்ம நம்பி வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம என்றைக்குமே நமக்காக வாழவே முடியாது. நம்ம நம்மளோட கோல் என்னன்னு தெரியும், நம்மளோட கஷ்டம் என்னன்னு நமக்கு தான் தெரியும், மற்றவங்க யாருக்கும் தெரியாது. ஸோ நம்ம கோல், நம்ம கஷ்டம், நம்மளோட கஷ்டம் எல்லாமே, நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம தான் இருக்க போகிறோம், நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம தான் பட போகிறோம். ஸோ யாரும் நம்ம கூட வந்து நிற்க போகிறதில்ல. அதனால நம்ம லைஃப்பை நம்ம தான் லீட் பண்ணி போகணும். பேட் கமெண்ட்டுக்காக பயந்து நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்க முடியாது. ஓகேவா? bad கமெண்ட் போடுறவங்க போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு மனசை உடஞ்சி நம்ம என்றைக்குமே போயிடக்கூடாது. என்றைக்குமே லைஃப்பில் வந்து நம்ம முன்னேறணும் அப்படின்னா சில பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே தாண்டி தான் நம்ம முன்னேறணும். அடுத்தவங்களோட பேச்சை காதில் வாங்கணும் அப்படின்னா நம்மளோட லைஃப் நம்மளால் வாழவே முடியாது. ஓகேவா? இது மூலிமா வந்துட்டு நான் உங்ககிட்ட இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி என்னோடய sarees video collections எல்லாமே நான் லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ண பார்க்குறேன். இன்னும் ரெண்டு ஒரு நாளில் போஸ்ட் பண்ணிவிடுவேன். ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், எல்லா கலெக்ஷன்ஸுமே அதில் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அதில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் போட்டுருங்க.
போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு saree ரெண்டு ஒரு நாளில் கண்டிப்பாக கையில் கிடச்சிரும். ஓகேவா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த மகளுக்கு நன்றிகள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.